TN MRB HEALTH INSPECTOR 2025 MCQs பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எந்த ஆண்டு மத்திய நலக்கல்வி நிலையத்தில் பள்ளி நலக்கல்வி பகுதி உருவாக்கப்பட்டது? ஸோ அதாவது மத்திய நலக்கல்வி நிலையத்தில் பள்ளி நலக்கல்வின்ற ஒரு பகுதி உருவாக்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா 1958 தான் மத்திய நலக்கல்வி நிலையத்தில் பள்ளி நலக்கல்வி உருவாக்கப்பட்ட பகுதி உருவாக்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய குடிநீர் விநியோகம், சுகாதாரம் மற்றும் கழிப்பிட திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ தேசிய குடிநீர் விநியோகம், சுகாதாரம் மற்றும் கழிப்பிட திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1954, 1955, 1968, 1999. இதுக்கான சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1954 தான் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய ஊரக நலவாழ்வு குழுமம். ஸோ இது எதுவும் இல்லை, NRHM தான், national rural health mission. So உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம MCQஸில் பார்த்துருக்கோம். இதனுடைய இயர் வந்து உங்களுக்கு தெரியும், 2005. ஒரு சில கொஸ்டினில் வந்து அது டேட்டோட கேட்பாங்க. இந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஏப்ரல் 12 தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ NRHM தேசிய ஊரக நலவாழ்வு குழுமம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஏப்ரல் 12, 2005. ஸோ இப்போ இந்த டைமில் யார் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த டைமில் யார் பிரதம மந்திரியாக இருந்ததுன்னா டாக்டர் மன்மோகன் சிங் இருந்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின். உங்களுக்கு இது ஸ்டாட்டிக்காகவும் கேட்கலாம், கரண்ட் அஃபேர்ஸாகவும் கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸோட கேட்டால் இந்தியாவுடைய HDI இண்டெக்ஸில் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ், மனித வளர்ச்சி திட்ட குறியீட்டில் இந்தியாவின் தற்போதைய இடம் கேட்டாங்கன்னா ஆஸ் பர் 2025 இந்தியா எந்த பிளேஸில் இருக்குது? HDI இண்டெக்ஸில் இந்தியா எந்த பிளேஸ் ஹோல்ட் பண்ணுதா? ஏன்னா இயர்லி இயர்லி இது வேரி ஆகும். ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாகவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. So one of the most expected question தான், ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது அப்பேர் ஆகிறதுக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து 130th பிளேஸில் இருக்குது. Okay, thank you.